Hi viewers, இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தம்பியை வந்து ட்ரெஸ்ஸே இல்லாம வந்து எங்க ஊர் சைடுல வந்து நூல் கெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி புள்ளைய தூக்கி நம்ம கையில கொடுப்பாங்க நம்ம. Hi viewers, welcome back to C G couple channel. நான் உங்க துர்கா. என்னடா சுத்தி பச்சை பசேல்னு இருக்குன்னு பாக்குறீங்களா? நாங்க வந்து கோகுலோட ஒரு மாயரத்துக்கு வந்திருக்கோம். அவங்க வீட்டு மொட்டை மாடியில இருந்து தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா எங்க பேபியோட நேம் ரிவீலிங் செரிமனி. எங்களோட பேபிக்கு நாங்க இந்த நேம் வச்சோங்கிறதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு. அதுவும் இந்த வீடியோட எண்டுக்குள்ள நான் சொல்லிடுறேன். நாங்க எங்க பேபியோட நேமிங் செரிமனி சிம்பிளா பண்ணலாம் நாங்க பிளான் வச்சிருந்தோம். அதாவது க்ளோஸ் சர்க்கிளை மட்டும் இன்வைட் பண்ணி எங்க அம்மா வீட்லயே முடிக்கிறதா தான் பிளான். சிம்பிளா பண்ணணும்னு முடிவு பண்ணனால டெக்கரேஷனுமே நம்மளே பண்ணலாங்கிற மாதிரி நாங்களே கையில எடுத்துட்டோம். அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குங்க. இந்த கேமரா புடிச்சிட்டு இருக்கால இந்த கஞ்ச பிசினாரி கோகுல்,
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இவ வெளிய டெக்கரேஷனுக்கு எல்லாம் விசாரிச்சுட்டு அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, மூட்டு நம்மளே பண்ணுவோம்னு சொல்லிட்டான். நாங்களும் சின்ன ஒரு வால் தானே டெக்கரேட் பண்ண போறோம், இதுக்கு எவ்வளவு டைம் ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு சரி நாங்க செய்யலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டோங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது அவ்வளோ பெரிய டாஸ்க்குங்க. நூறு பலூன் வாங்கியிருந்தோங்க. அந்த நூறையும் நாங்க ப்ளோ பண்ணி ப்ளோ பண்ணி அதை கட்டி அது உடையாம நாங்க ஆர்ச் செய்யறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா அப்பப்போ ஒவ்வொரு பலூன் உடஞ்சிடுங்க. அந்த சத்தத்தை கேட்டு தம்பி வேற ஏஞ்சி அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வாலுக்கு பேக் ட்ராப் பண்றதுக்கான கலர் பேப்பர், அதுக்கப்புறமா நாங்க யூஸ் பண்ண பலூன்ஸ், அப்புறம் நேமிங் செரிமனின்னு எல்லாமே தெர்மாகோல் ஆல்பபெட்ஸ், இது எல்லாமே வந்து லோக்கல் ஷாப்லேயே நாங்க பர்ச்சேஸ் பண்ணி எல்லாத்தையுமே செட் பண்ணி முடிக்க எங்களுக்கு நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. நாங்க அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு எங்களோட பேக் ட்ராப் பாக்குறப்ப ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. ஸோ நேமிங் செரிமனி அன்னைக்கு காலைல பாத்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல கோலம் போடுறது, விளக்குல பூவெல்லாம் வைக்கிறது, அண்ட் முக்கியமா எங்க தம்பியை ரெடி பண்ணவும் நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மாயத்து சைட்ல ஒரு ரிச்சுவல், நாகர்கோயில் சைட்ல இன்னொரு ரிச்சுவல் இருந்துச்சுங்க. ஸோ நாங்க கலந்து பேசி ரெண்டுத்தையும் ஒன்னாவே பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோம். கொஞ்ச நேரத்துலயே பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே கோகுல் வீட்ல இருந்து எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து வீடே களை கட்டிருச்சுங்க. அடுத்ததா ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா எங்களோட முறைப்படி சாமிக்கு இலையெல்லாம் வச்சு நான்வெஜ் எல்லாம் சமைச்சு படைக்கணுங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணோம். பாத்தீங்க அப்படின்னா தம்பியை வந்து ட்ரெஸ்ஸே இல்லாம சாமி முன்னாடி படுக்க வச்சுட்டாங்க. சோ சாமி கிட்ட நான் வேண்டிக்கிட்டு தான் தம்பியை எடுக்கணுமாமா. வந்து ஒரு டயலாக் வேற சொல்லணும்னு சொல்லிட்டு எங்க அம்மாவும் சித்தியும் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க. அது என்ன டயலாக்னு சொல்லிட்டு நீங்களே வீடியோல பாருங்க.
சொல்லு சொல்லு. சோறு உனக்கு பிள்ளை. சோறு உனக்கு, பிள்ளை எனக்கு.
மூணு தடவை சொல்லு. சோறு உனக்கு புள்ள எனக்கு, சோறு உனக்கு புள்ள எனக்கு.
அவ்வளவுதான். அப்புறம் சாமி கிட்ட இருந்து தம்பியை நாங்க தூக்கிக்கிட்டு அப்புறமா நேமிங் செரிமனியோட வாலுக்கு ஃப்ரண்ட்ல வந்து உட்கார்ந்தாச்சுங்க. வந்து உட்கார்ந்ததும் ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இடுப்புல நூல் கட்டுவாங்க. சோ அதை வந்து என்னோட தம்பி தான் வந்து தாய் மாமன் கட்டணும்னு சொல்லிட்டு அவன் வந்து கட்டினான். சோ இந்த ஃபங்க்ஷன் எங்க ஊர் சைட்ல வந்து நூல் கெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாரும் தங்கம் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த தங்க நகைகள் எல்லாத்தையும் வாங்கி ஒரு உலக்குல போட்டு அதை குலுக்கிட்டு அதுல இருந்துதான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து போட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல ஃபர்ஸ்ட் இடுப்புக்கு கட்ட வேண்டிய கொடியை கட்டினாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு தாத்தா பாட்டியும் வந்து வளையல் போட்டு விட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா தம்பியை வந்து முறத்துல எடுத்து போட்டு ஏதோ புடைக்கிறதுன்னு சொல்லி என்னமோ புடைச்சிட்டு என்னெல்லாமோ பேர்லாம் சொல்லி ரிச்சுவல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே டிஃப்ரெண்டாவும் இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி புள்ளைய தூக்கி நம்ம கையில கொடுப்பாங்க, நம்ம ஆசையா காதுல வந்து பேரை சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தா புசுக்குன்னு தூக்கி தொட்டில்ல போட்டு விட்டாங்க. ஸோ எங்களோட பேபியோட நேமை சொல்றதுக்காக எங்களை கூப்பிட்டாங்க. நாங்களும் போய் தொட்டில்ல போய் எங்க பேபியோட நேமை நாங்க சொன்னோம். ஸோ எங்களோட பேபியோட நேம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, பட் அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு குட்டி ஸ்டோரியை நான் உங்ககிட்ட சொல்றேன். எங்க ரெண்டு பேருக்கும் தமிழ் மேல ரொம்பவே ஈடுபாடு இருந்துச்சுங்க. சோ எங்களோட பேபியோட பேர் வந்து கண்டிப்பா தமிழ் பேரா தான் இருக்கணும், இந்த ஜாதகப்படியோ இல்ல நியூமராலஜி படியோ இருக்க வேணாங்கிறதுல நாங்க ரொம்பவே ஃபர்மா இருந்தோம். தமிழ் பேராவும் இருக்கணும், அதே டைம் ரொம்ப பவர்ஃபுல்லாவும் இருக்கணும்னு நாங்க யோசிச்சுட்டே இருந்தோங்க. தமிழ்னு சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது ஆங்கிற எழுத்து தான். அதனால ஆளே ஸ்டார்ட் ஆகலாம்னு சொல்லி நாங்க அந்த சீரீஸ்ல நேம் பார்த்துட்டு இருந்தோம். சோ நாங்களும் பாக்குறோம் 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 ஆளை வந்துட்டு நிறைய பழைய பேரா வருது, இல்லைன்னா ரொம்ப காமன் நேம்ஸாவே இருந்துட்டே இருந்துச்சு. சோ என்னடா பண்றதுன்னு சொல்லி நாங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தப்பதான் எங்களுக்கு திருக்குறள் ஞாபகம் வந்துச்சு. திருக்குறளோட ஃபர்ஸ்ட் குறள் பாத்தீங்க அப்படின்னா அகர முதல எழுத்தெல்லாம் தான் ஆரம்பிக்குது. அப்போ குறளே வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது பாத்தீங்கன்னா அகரம். அப்போ நம்ம தம்பியோட பேரை வந்துட்டு அந்த அகரம்ல உள்ள இம்மை எடுத்துட்டு அகரன் வைக்கலாம்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணோம். சோ எங்க பேபியோட பேர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அகரன். இதோட அர்த்தம் பாத்தீங்க அப்படின்னா அகரம்ங்கிறது எப்படி முதன்மையானதோ அதே மாதிரி அகரன் முதன்மையானவனுங்கிறது தான் அர்த்தம். அப்புறமா எல்லாருமே வந்து தம்பியோட பேரை பேக் டு பேக் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம்ல ரிவீல் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க போஸ்டுக்காக ஒரு ஐடியா பண்ணிருந்தோம். அதாவது ஆல்பபெட்ஸை தனித்தனியா காமிக்கிறதுக்கு. சோ எங்க பசங்க அப்புறமா எங்களோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து அகரனுங்கிற நேமை ரிவீல் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளவுதான் எங்க பேபியோட நேமிங். சாரி சாரி இல்ல இல்ல எங்க அகரனோட நேமிங் செரிமனி நல்லபடியா முடிஞ்சிச்சுங்க. சோ போன வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன் உங்களோட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் வந்து நான் ஆன்சர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. சோ கமெண்ட் செக்ஷன்ல இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸுக்குமே வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கியூ அண்ட் ஏ வீடியோவா எங்களோட அடுத்த வீடியோல நாங்க போஸ்ட் பண்ண போறோம். அதே மாதிரி நம்மளோட pregnancy ஜேர்னில அடுத்தடுத்து என்ன வீடியோஸ் வரப்போகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா அகரனோட ஃபர்ஸ்ட் மந்த், செகண்ட் மந்த், அவனோட வேக்சின், அப்புறமா டாக்டர்ஸ் என்னெல்லாம் அட்வைஸ் பண்ணாங்கிற டீடைல், அதுக்கப்புறமா என்னோட போஸ்ட்மார்ட்டம் ஜேர்னி, இதெல்லாம் தான் வரப்போகுது. ஸோ சிஜி கப்பல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் சிஜி கப்பல். என்னடா சுத்தி பச்சை பசேலா இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சத்தம் கேட்கல. ஸோ இந்த வீடியோல நாங்க என்ன காமிக்க, ஓகே நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, சாரி இதெல்லாம் ப்ளூப்பர் போடாதனால ப்ளீஸ் கொஞ்சம். ஸோ நாங்க வந்து நேமிங் செரிமனியை க்ளோஸ் சர்க்கிள் மட்டும் சிம்பிளா பண்ணலாம்னா பிளான். ஓகே, நாங்க வந்து எங்க பேபியோட அவ்வளவுதான் எங்க பேபியோட நேமிங். ஓகே சாரி கட்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
மட்டும் இல்லாம எங்களோட pregnancy ஜேர்னில அடுத்தடுத்து என்ன வீடியோஸ் வரப்போகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, சுத்திருச்சுடாலும் சிரிக்காதனால.